Good morning sir. ஒரு ஆளை காணோம். அவரு எங்க போயிட்டாரு? உத்தியோகம்னா இதுல உத்தியோகம். ஒழுங்கா படிச்சிருந்தா நல்ல உத்தியோகத்துல வந்திருக்கலாம். ஒவ்வொரு கிளாஸ்லயும் மூணு வருஷம் இருந்தா என்ன ஆறுது? பிளாட்ஃபாரமா சுரங்கமா கண்ட இடத்துல தூங்க வேண்டியது இருக்கு. உத்தியோகம் இப்படி மனுஷன் வாழ்க்கை. Don't disturb me please. Nuisance. அந்த ஸ்டெனோகிராஃபர் ஸ்டெல்லா இல்ல, அவளை அனுப்பிச்சிட்டு ஒரு காஃபி ஒண்ணு கொண்டா. சார் மன்னிக்கணும் சார். ஐயோ நான் நான் வந்து ஐயோ தெரியாம அதுல அது உத்தியோகம்.
I warn you. இன்னொரு தடவை இப்படி பண்ணா dismiss you from the service.
Sir sir excuse me sir.
எழுந்துருவேன். நீ எங்க வந்த? மூர்த்தி எங்க? என்ன இது பேசு.
அவரை பத்தி அவரை பத்தி அந்த வேற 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 வேலை செய்யறாரா சார்? அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக என்ன இங்க அனுப்பி வச்சார் sir.
Nonsense.
Sir
I say nonsense. ம் போயா. என்ன மேல இழிக்கிற?
ஸ்டீவன்சன் இல்ல ஸ்டீவன்சன் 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 சிரிச்ச முகமாவே இருக்கு சொல்லியிருக்கார் சார்.
யாரு? என்ன அவருக்கு? ம்
அதாவது the cultivate the fashion of the smiling face.
சரி சரி.
சார் உங்க கோட்டை கொஞ்சம் கொடு சார், கொடுக்க மாட்டேங்க சார்.
என்னப்பா என் கோட் உனக்கு எதுக்கியா? என் உயிரை எடுக்காத, தயவுசெய்து வெளியே போய் உட்காரு.
Massage sir, massage sir, massage நல்ல மசாஜ் பண்ணுங்கன்னா
Come on, leave it, leave it. Hey, hey. Keep quiet. உன்னால உபகாரம் இல்லாட்டால் எனக்கு உபகாரம் வேண்டாம்.
சார். சார் எனக்கு பைத்தியமா சார்? உண்மையை சொல்றேன் சார். கைய காலை புடிச்சுக்கிடுச்சு முன்னுக்கு வரணுங்க சார். காக்கா பிடிக்கிறேன் சார்.
உள்ள வேலையை ஒழுங்கா செய், நீ ஒண்ணு காக்கா பிடிக்க வேண்டாம்.
சார் ஒழுங்கா இருந்தா எவன் சார் முன்னேற முடியும்? இப்ப நீங்க தான் இருக்கீங்க வச்சுங்க, ஒழுங்கா இருந்தா வந்துட முடியுமா? ஐயோ உங்க சொல்லல சார். அதாவது நீங்க என்ன நீங்க அர்த்தம். அதாவது வெளியே வந்து பாருங்க சார், அவன் உத்தியோகத்துக்கு என்ன வேலை செய்யறான்னு.
வெளியே போய் உட்கார். நான் பெல் அடிச்சே உள்ள வந்தா போ.
சார் நான் பெல் அடிச்சா நீங்க வரீங்களா சார்?
ராஜு, நீ மோட்டார் ஓட்டிக்கிட்டே இரு, நான் மேலே போய் பாக்குறேன்.
ஓ தெரியுமா?
ராஜு, ராஜு, ரொம்ப நன்றி.
ராஜு, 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 ரொம்ப thanks மூர்த்தி. நீ கொஞ்சம் லேட்டா வந்திருந்தா என் குழந்தை தண்ணியோட போயிருப்பான்.
முன்ன ஒரு தடவை கொஞ்சம் லேட்டா போனதுனால ஒரு ஜீவனை தண்ணியில தவற விட்டுட்டேன். இந்த முறையாவது சரியான நேரத்துல காப்பாத்த முடிஞ்சுதே.
மூர்த்தி, இந்த உதவியை நான் என்னைக்கும் மறக்கவே மாட்டேன். அடடே, உடம்பெல்லாம் ஒரே காயம் பட்டிருக்கேன். நீ வீட்டுக்கு போ, நான் உடனே டாக்டர் அனுப்புறேன்.
சாப்பிட வாங்க மாமா.
சாப்பாடு என்ன வேண்டி கிடக்கு?
ஏன் மாமா இப்படி எதுலையுமே ஒரு பிடிப்பு இல்லாம இருக்கிறீங்க? நீங்க வாழணும், வாழ்க்கையில இவ்வளவு சலிப்பு இருக்க கூடாது.
கோமதி, கடந்து போனதை மறக்க தெரியணும். இல்லைன்னா இனிமே நடக்க போறது நல்லதாயிருக்குங்கிற நம்பிக்கையாவது வேணும். ரெண்டும் இல்லாட்டி போனா இங்க சலிப்பு தான் மிஞ்சும். மாதா உடல் சலித்தாள், வல்வினையேன் கால் சலித்தேன், வேதாவும் கை சலித்து விட்டானே. நாதா விருப்பையூர் வாழ் சிவனே, இன்னுமோர் அன்னை கருப்பையூர் வாராமற்கா.
அடேடே, அன்னைக்கு என்ன காப்பாத்துங்களே அந்த மாமா தானே?
ஆமாப்பா,
வாங்க மாமா விளையாடலாம்.
நான் வரலப்பா, நீ போய் விளையாடு.
என்ன மாமா அது? சரி, ஒரு கதையாவது சொல்லுங்க மாமா.
கதையா?
ஆமா, நான் எங்க அம்மாவுக்கு தினமும் ஒரு புது கதை சொல்லி ஆகணும். நீங்க ஒரு கதை சொன்னீங்கன்னா அதை நான் எங்க அம்மாவுக்கு சொல்லுவேன். ஏன் மாமா கதை சொல்ல சொன்னா அழறீங்க?
எனக்கு எந்த கதையும் தெரியாதுப்பா.
ஐயய்யே, என்ன என்னதான் தெரியும்?
எனக்கு எல்லாம் தெரியும், ஆனா ஒண்ணும் தெரியாது.
சரி, ஒரு பாட்டாவது பாடுங்க மாமா.
பாட்டா பாடுறேன்ப்பா, பாடுறேன்.
தென்னை இளம் கீற்றினிலே தென்னை இளம் கீற்றினிலே தாலாட்டும் தென்றலது, தென்னை இளம் கீற்றினிலே தாலாட்டும் தென்றலது, தென்னை தனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, தென்னை தனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும், காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும், கரையினிலே ஒதுங்கி நின்றால் வாழும். அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
அமைதியான நதியினிலே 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 ஓடும். நாணலிலே காலெடுத்து நடந்து வந்த பெண்மையது, நாணம் என்னும் தென்றலிலே தொட்டில் கட்டும் மென்மையது. அந்தியில் மயங்கி விழும், காலையில் தெளிந்து விடும். அன்பு மொழி கேட்டு விட்டால் துன்ப நிலை மாறிவிடும். அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றால் வாழும். அமைதியான நதியினிலே ஓடும்.
ஆமா, நீங்க நீங்கதான். எனக்கு இப்ப நல்லா நினைவு வந்துடுச்சு. அதுக்கு நீங்க உட்கார்ந்து இருந்தீங்க, நான் ஓடி வந்தேன். நாம ரெண்டு பேரும் படகுல படகுல பாடிக்கிட்டே போறோம்.
அப்புறம் நான் தனியா நான் தனியா போய் படகு படகு படகு. என்னாச்சு உங்களுக்கு? என்ன ஆச்சு? ஏன் இப்படி இருக்கீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அறியாத உங்களுக்கு எல்லாம் கலங்குற விளக்கமாயிருந்த உங்க கண்களா இப்படி இருளடைஞ்சு ஒளியிழந்து இருக்கு. இது என்ன உடை, என்ன கோலம்? ஐயோ, இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் காரணம் இந்த பாவைதானே, இந்த பாவைதானே. இதுக்காகவா உங்களை இந்த நிலைமையில பாக்குறதுக்காகவா லட்சிய புருஷனான ப்ரொஃபசர் கிருஷ்ணரையே கணவனாக அடையணும்னு நான் சபதம் எடுத்தேன்.
இல்ல ராதா, அந்த ப்ரொஃபசர் கிருஷ்ணன் செத்து போயிட்டார்.
ஆனா அந்த ராதா மறுபடியும் பிறந்துட்டு
அந்த ப்ரொஃபசர் கிருஷ்ணன் மறுபடி பறக்கவே மாட்டார் ராதா. கடந்த ஜென்மம் கடந்து விட்டது. இனிமேல் நீ இந்த புதிய ஜென்மத்தின் சட்டத்திட்டப்படி தான் வாழ வேண்டும்.
முடியாது,
அம்மா, மாமா வீட்டுக்கு போலாம்.
உன்னை அம்மாவென்று அழைக்கும் இந்த குழந்தையை மறந்து விடாதே. நீ ஞாபகம் இல்லாமல் இருக்கும் போது உனக்கு ஆதரவு அளித்த சங்கரின் வீட்டில் தான் நீ இன்னும் இருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. போ போ.
உங்களை விட்டு போக முடியாது, முடியாது.
முடியாது. சரி, நான் போகிறேன்.
Mister Ramu, mining syndicate partner mister Vincent உங்க திறமையை பத்தி ரொம்ப பிரமாதமா எனக்கு லெட்டர் எழுதியிருந்தார். இவ்வளவு யங் ஏஜ்ல இந்த சுரங்கங்களுக்கெல்லாம் பார்ட்னர் ஆகிறதுனா அது சாதாரண விஷயம் இல்ல. I congratulate you. I am really honoured by your visit.
ரொம்ப thanks mister Shankar. The mine is well kept. By the by, நான் நாளைக்கே ஊருக்கு போலான் இருக்கேன்.
அப்படியா?
அதோட என் லட்சிய ப்ரொஃபஸருடைய படத்தை நான் படிச்ச காலேஜில் நானே திறந்து வைக்க போறேன்.
Very good. நீங்க நாளைக்கே ஊருக்கு போகலாம்.
Thank you.
Mister Ramu, we are just nearing the mines.
I see.
Be careful.
Ramu, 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 என்ன சார் நீங்க எப்படி வந்தீங்க?
Mister Ramu, Murthy உங்களுக்கு தெரியுமா?
மூர்த்தியா? இல்ல சார், நான் சொல்ல உங்கள்கிட்ட எங்க ப்ரொஃபசர் ப்ரொஃபசர் கிருஷ்ணன் சார், எங்க வாத்தியார் சார், வாத்தியார்.
ப்ரொஃபசர் கிருஷ்ணன், மிஸ்டர் கிருஷ்ணன், உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் சார். உங்க மாணவன் ராமு இப்போ ஒரு பெரிய லட்சாதிபதி, இந்த மைனிங் சிண்டிகேட்டுடைய பார்ட்னர்.
ஏன் ராமு, நீ லட்சாதிபதியா? நீ நன்றாக வாழ வேண்டும்.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் சார்.
உங்க ஆசீர்வாதம்.
ராமு, பள்ளி ஆசிரியர்கள் என்றுமே பேராசைக்காரர்கள் அல்ல. வாழ்க்கையில் தங்கள் மாணவர்கள் அடையும் வெற்றிதான் ஆசிரியர்களுக்கு சொர்க்கம். ராமு, நீ வாழ்க்கையில் வெற்றி அடைந்து விட்டாய், அதுதான் எனக்கு சொர்க்கம். ராமு, நான் உன் ஆசிரியன் அல்லவா?
ஆமா சார், ஆமா.
நீ எனக்கு என்ன குரு காணிக்கை கொடுக்க போகிறாய்?
என்ன சார் இப்படி கேக்குறீங்க? என் உயிரையே கொடுப்பேன் சார், என் உயிரையே கொடுக்கிறேன் சார்.
வேண்டாம் ராமு, எனக்கு உன் உயிர் வேண்டாம். உன் உயிருக்காக இன்னொரு உயிர் காத்திருக்கிறது. வா, ரொம்ப thanks. ஆமா கோமதி, ராமு, எந்த ராமுவுக்காக நீ இவ்வளவு நாள் வாய் புதைத்து கண்ணீர் சிந்தி நின்றாயோ அந்த ராமு வந்திருக்கிறான். பார் கோமதி, என் என் மாணவன் ராமு. I'm sorry, என் முதலாளி ராமு. ராமு என் முதலாளி. கோமதி, ராமு இப்போது பெரிய லட்சாதிபதி. நீ ஒரு பெரிய லட்சாதிபதியை மறந்து கொள்ளப் போகிறாய்.
சார் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சார். நான் என்னைக்கு உங்க மாணவர் ராமுதான் சார்.
தவறு ராமு, தவறு. நீ இப்போது மாணவ பருவத்தை கடந்து விட்டாய். இனி என்றுமே என் கோமதியின் ராமுவாக இரு. ராமு, கடமை வழி நிற்பவர்களை ஆண்டவன் எப்போதுமே கைவிட மாட்டார். நான் உனக்கு கடமையை போதித்தேன், அதன்படி நான் நடக்கவில்லை. நீயோ கடமை வழி தவறாது நன்றாக படித்து நன்றாக உழைத்து இப்போது பெரிய பதவியில் இருக்கிறாய். நீ விரும்பிய பெண்ணையும் அடையப் போகிறாய். The path of duty is the way to glory.
Sir எல்லாம் உங்க ஆசீர்வாதம் சார்.
வெகு நாட்களுக்கு பிறகு சந்தித்திருக்கிறீர்கள். பேச வேண்டியது எவ்வளவோ இருக்கும், பேசுங்க. பேசுங்க.
எனக்கு எல்லாம் தெரிந்து விட்டது. இப்படிப்பட்ட துரோகம் நீங்க செய்யலாமா அம்மா?
அக்கா, ராதாவுக்கு ஞாபக சக்தி வந்துருச்சு.
ஆமாடா தம்பி, உடனே நல்ல நாள் பார்த்து முகூர்த்தம் வைக்க வேண்டியதுதான்.
முகூர்த்தம் எதுக்கம்மா முகூர்த்தம்? என்னுடைய சாவுக்கா?
என்னடி ராதா உளர்ற?
அம்மா, நான் உயிருக்கு மேலாக விரும்பியவரை என்னிடம் இருந்து பிரித்து விட்டீர்களே அம்மா. ஒரு உத்தமரின் வாழ்வை பொய் நாடகமாக்கி பாழாக்கி விட்டீர்களே. அந்த நாடகத்தில் ஞாபகம் இழந்திருந்த நானும் ஒரு முக்கிய பாத்திரம், நானும் ஒரு முக்கிய பாத்திரம்.
எல்லாம் உன் நன்மைக்காக தானேம்மா செஞ்சோம்.
எது என் நன்மை? உடல் ஓரிடம் உள்ளம் ஓரிடம் என்று வாழ்வதா என்னுடைய நன்மை? அம்மா, உங்களுடைய பேராசைக்கு என்னுடைய வாழ்வை பலியாக்கி விட்டீர்களே அம்மா, பலியாக்கி விட்டீர்களே. ஆனால் என்னை கடவுள் கைவிடவில்லை. நான் அவரை சந்தித்து விட்டேன்.
அந்த கிருஷ்ணன் இங்கேயுமா வந்துட்டான்?
ஆமா, நீங்கள் என்னை கொன்று விட்டீர்கள். ஆனால் அவர் எனக்கு மறுபிறப்பு கொடுத்து விட்டார்.
உனக்கு மறுபிறப்பு தந்ததே சங்கரடி சங்கர். ஆயிரக்கணக்கில் பணத்தை செலவு பண்ணி உனக்கு வைத்தியம் பண்ணார். அவர் இல்லாட்டி நீ பொழைச்சிருக்கவே மாட்ட.
ராதா, உண்ட வீட்டுக்கு ரெண்டக நினைக்கலாமா?
என் மீதுள்ள ஆசையா கிருஷ்ணன் பதவி இழந்து அந்தஸ்து இழந்து இன்று ஒரு சாதாரண வேலைக்காரனாக நிற்கிறார். நீங்கள் அவருக்கு செய்த கொடுமைக்கு என் கண்ணீரால், என் அன்பால், என் சேவையால் தான் நான் ஈடு செய்ய முடியும். நான் ஈடு செய்ய முடியும்.
இப்ப நீ என்ன செய்ய போற?
பணத்தாசை பிடித்த உங்களை விட்டு, இந்த வீட்டை விட்டு போக போகிறேன். எனக்கு வாழ்வு கொடுக்க மறுத்த நீங்கள் என்னுடைய கடைசி லட்சியத்தையாவது நிறைவேற்றி விடுங்கள்.
அது உன் லட்சியமாக இருக்கலாம், ஆனால் ஆண்டவனின் கட்டளை அதுவல்ல. நாம் இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதுதான் ஆண்டவனின் கட்டளையாக இருந்திருந்தால் அன்று நீ ஏரியிலே மூழ்கி இருக்க மாட்டாய், நானும் குற்றவாளி கூண்டிலே நின்றிருக்க மாட்டேன், என் தாயும் என்னை விட்டு போயிருக்க மாட்டாள்.
நான் உங்களை பிரிந்து வாழ வேண்டும் என்பதுதான் ஆண்டவன் கட்டளையாயிருந்தால் நான் இழந்திருந்த ஞாபகத்தை எனக்கு திருப்பி கொடுத்திருக்க மாட்டார்.
ராதா, சங்கரின் குழந்தைக்கு ஒரு நிழல் தேவை. வீண் பிடிவாதம் செய்யாதே.
உள்ளமும் உடலும் உங்களை விரும்பும் போது பேருக்காக மட்டும் நான் எப்படி சங்கரின் மனைவியாக வாழ முடியும்? ஆதரவளித்த ஒரு உத்தமருடன் கபட வாழ்க்கை நடத்துவதுதான் கற்ப வழியா? நீங்களே சொல்லுங்கள். வாழும் பயணத்தில் தான் என்னை ஏற்றுக்கொள்ள மறுத்து விட்டீர்கள். சாவு பயணத்திலேயாவது எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கட்டும்.
ராதா, ராதா, என்ன இது?
என்னை விட்டு விடுங்கள், என்னை விடுங்கள், என்னை விடுங்கள், என்னை விடுங்கள்.
ராதா, நான் சொல்வதை கேள். ராதா, ராதா, சொல்வதை கேள்.
மிஸ்டர் கிருஷ்ணன், உண்மை காதலின் முடிவு மரணம் தான் என்பது உங்கள் விஷயத்திலாவது பொய்யாகட்டும். நான் வீட்டுக்கு போன பிறகுதான் எனக்கு எல்லாம் உண்மையும் தெரிய வந்தது. எனக்காக, என் குழந்தைக்காக நீங்கள் வாழத்தான் வேண்டும்.
சார், வருங்கால மாணவர் சமூகத்துக்காக நீங்கள் வாழத்தான் வேண்டும்.
ஆமாம், நீங்கள் வாழத்தான் வேண்டும். வாருங்கள், வாருங்கள்.
Good morning, good morning students.
என்னுடைய ஆசிரியராக இருந்த போது இந்த அறிவாலயத்திலிருந்து உங்களை பிரித்தவள் நான் தான். என் கணவரான பிறகு உங்களை மறுபடியும் இங்கு அழைத்து வந்து அதற்கு பிராயச்சித்தம் தேடிவிட்டேன். உங்கள் கடமையாற்றிச் செல்லுங்கள்.
அருமை மாணவர்களே, இந்தியாவின் எதிர்கால சிற்பிகளே, இந்த நாட்டின் மூத்த செல்வர் மறைந்து விட்டார். அறிவுச்சூரியன் அஸ்தமித்து விட்டது. இருட்டிலே திசை தெரியாமல் தவிக்கும் நாம் இனி என்ன செய்ய போகிறோம்? அருமை மாணவர்களே, இந்த கடமை வீரன் உருவத்தை இதயத்திலே நிறுத்தி வைப்போம். இந்த நாட்டிலே இருக்கும் அணைக்கட்டுகள், தொழில் கேந்திரங்கள் எல்லாம் ஆலயங்கள். அங்கே நாட்டின் எதிர்காலத்தை நினைத்து பணிபுரியும் உத்தமர்கள் எல்லாம் நடமாடும் தெய்வங்கள் என்று நம்பிய நம் நேருவுக்கு நாம் செலுத்த வேண்டிய காணிக்கை உழைப்பு, உழைப்பு. ஓயாத உழைப்பால் உலகத்திலேயே சிறந்த தலைவரானார் நேரு. மாணவர்களே, உங்கள் உழைப்பால் நமது பாரதம் உலகத்திலேயே சிறந்த நாடாக வேண்டும். நமது மூத்த சகோதரர் நம்மை விட்டு மறைந்து விட்டார் என்பதை பொய்யாக்குவோம். அவர் நம் இதயத்திலே உறைந்து விட்டார் என்பதை மெய்யாக்குவோம். மனிதகுல மாணிக்கமாம் நேருவின் கட்டளையே ஆண்டவன் கட்டளை என நினைத்து பணிபுரிவோம். ஜெய்ஹிந்த்.